போர் வானூர்திகளை சாலைகளில் தரையிறக்கி இந்தியா ஒத்திகை நடத்திய நிலையில் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் 2 மாதங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை மக்கள் சேமித்து வைக்கும்படி ஆணையிடப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 சுற்றுலாப் பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகளில் நடுவண் அரசு ஈடுபட்டு வருகிறது. இதனால் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. இந்நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கங்கா விரைவு சாலையில் அதிநவீன போர் வானூர்திகளை தரையிறக்கும் ஒத்திகையில் இந்திய வானூர்திப்படை ஈடுபட்டது. ஷாஜகான்பூரில் உள்ள கங்கா விரைவு சாலையில் ரஃபேல், ஜாகுவார், மிராஜ் ஆகிய போர் வானூர்திகளை அவசர காலங்களில் தரையிறக்கும் ஒத்திகையில் வானூர்தி படையினர் ஈடுபட்டனர். அவசர காலங்களில் உடனடியாக அந்த வானூர்திகளை தயார் நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒத்திகை மட்டுமல்லாமல் வானூர்திகள் அவசர காலங்களை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றனவா என்பதை கண்டறிய கூடிய விதமாக இந்த ஒத்திகை நடைபெற்றது. இரவு மற்றும் பகல் நேரங்களில் போர் வானூர்திகளை தரையிறக்கும் விதமாக இந்தியாவில் முதல் ஓடுதளமாக கங்கா விரைவு சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இது பாகிஸ்தான் எல்லையில் இருந்து 1000 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பிரதமர் சௌத்ரி அன்வருல் ஹூக் தலைமையில் அனைத்துக் கட்சிக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பின் மக்கள் 2 மாதங்களுக்கு தேவையான உணவு உட்பட அத்தியாவசிய பொருட்களை சேமித்து வைக்கும்படி ஆணையிடப்பட்டுள்ளது. நீலம் பள்ளத்தாக்கு உள்ளிட்ட எல்லைப் பகுதிகளுக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மத பள்ளிக்கூடங்களை மூடவும் ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.